Praise the Lord. கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முதல் இயேசு கிறிஸ்துவானவர் என்னை அவர் தொட்டார். உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தின் ஜெப கூட்டத்தில் நான் வந்து கலந்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தேன், அன்பை உணர்ந்தேன், பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை உணர்ந்து அவருடைய தொடுதலை பெற்று என்னுடைய வாழ்க்கை அப்படியே மாற்றப்பட்டது. அந்த நாள் தொடக்கம் கடந்த 20 வருடங்களாக கரம் பிடித்து அழைத்து வருகின்றார். அவருடைய சேவைக்கு என்னை பயன்படுத்துகின்றார். ஆகவே உங்களுக்கும் ஒரு அரியதோர் சந்தர்ப்பம். இந்த மாதம் மே மாதம் 25ஆம் திகதி சென்ட் ஜோசப்ஸ் ஆடிட்டோரியம் உள்ள அரங்கில் காலை 9 மணி முதல் மாலை வரை உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தின் 40வது ஆண்டு நினைவு அஞ்சலி நடைபெறுகின்றது. அந்த நாளில் வந்து அங்கு நடைபெறுகின்ற துதி ஆராதனை மற்றும் திவ்ய பலி பூசை, பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேக ஆராதனை இவற்றில் நீங்கள் பங்கு பெற்று ஆண்டவருடைய தொடுதலை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையும் மாற்றமடைந்து பரிசுத்த ஆவியானவருடைய நடக்கின்ற அந்த அற்புத அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும்படி நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். Praise the Lord.